Praise the Lord, praise the Lord, praise the Lord. யாருக்கெல்லாம் பசி எடுக்குது? யாருக்கெல்லாம் பசி எடுக்குது? இப்பயே வயிற்ற கிள்ளுது. பரவாயில்லையே, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா ஃபாதர்? நீங்கள் பாட்டு கேட்பீங்க, நாங்கள் பாட்டு கை தூப்போம். வெளியே போனோன்னு பார்த்தியா இந்த அம்மாவுக்கு பசி எடுத்துச்சான் அப்படின்னு சொல்லி நம்மளை கேலி பண்ண மாட்டாங்க. ஆனால் பசி வந்தாலும் சொல்லக்கூடாது, அப்படி இருக்குது எனக்கு தெரியுது. ஓகே, முதல் செவ்வாய்க்கிழமை நம்முடைய வழிபாடுகள் கொஞ்சம் நீளமானவை தான். ஆராதனை, அது பின்பாக நீளமான திருப்பலி கருத்துக்கள், அந்தோனியாருடைய புகழ் மாலை, அது பின்பாக திருப்பலி, சாட்சி சொல்லக்கூடிய காரியங்கள், கொஞ்சம் நீளமான வழிபாடு தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்து தான் நீங்கள் இங்கே வருகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா இவ்வளோ நீளமாக இருந்தாலும் கூட இந்த முதல் செவ்வாய்க்கிழமையிலே நாம் போக வேண்டும், அத்தனை காரியங்களும் பங்கெடுக்க வேண்டும் என்று நீங்கள் அதை தெரிந்து தான் வருகிறீர்கள். ஏன்னா மற்ற செவ்வாய்க்கிழமையில் இவ்வளவு கூட்டம் பார்ப்பது கிடையாது. இப்போ முதல் செவ்வாய்க்கிழமை இவ்வளவு காரியங்கள் நீளமான வழிபாடு இருந்தாலும் அதில் பங்கேற்க வேண்டும். அதன் வழியாகத்தான் அதிகமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று நீங்கள் வந்திருப்பது புரிகிறது. நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கையை இப்படி அந்தோணியார் தன்னுடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் ஆண்டவருடைய அளப்பரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுப்பார் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தை ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முதல் வாசகத்துக்கு வந்து விடுகிறேன். அதை படிக்கிற போது எத்தனை பேருக்கு மனசில் இந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. என்ன படித்தோம் அப்படின்னா, பேதுரு சொல்கிறார், எல்லாத்தையும் நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்கிறார். மறைமுகமாக அவர் சொல்லக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய கருத்து என்னென்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இதுதான் கேள்வி. அப்போ இயேசு சொல்லுகிறார், என் பொருட்டு, நற்செய்தியின் பொருட்டு தாய் தந்தை, வீடுகள், நிலபுலங்கள், சகோதர சகோதரிகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வருகிற அவர்களுக்கு 100 மடங்கு இம்மையில் பலன் கிடைக்கும், இம்மையில் மறுமையில் நிலை வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எப்படி அப்பா அம்மா பிள்ளைகள் சகோதர சகோதரிலாம் விட்டுட்டு ஆண்டவரை பின்தொடர முடியும்? இன்னைக்கு கூட நாங்கள் குருக்களாக வந்திருக்கிறோம். அம்மா வந்து பார்க்குறாங்க, நான் அம்மாவை போய் பார்க்குறேன். சகோதரி வருகிறார்கள், சகோதரிகளுடைய நிகழ்வுகளுக்கு நாம் செல்கிறோம். அப்படியே முழுமையாக ஃபாதர் ஆனதுனால உறவுகளே இல்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறது கிடையாது. 10 கட்டையில் சொல்லுகிறது, தாய் தந்தையை போற்று அப்படின்னு சொல்லுகிறது. இங்கே அதே இறைவார்த்தை சொல்லுகிறது, எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை பின் பற்றி வா. நாம் அப்படியே இந்த வாசங்களை அந்த வார்த்தைகளை அப்படியே பொருள் கொள்ளக்கூடாது, அப்படியே விட்டுட்டு வந்துடணும் அல்ல. என்ன சொல்ல வருகிறார்? உன்னுடைய உறவுகளை விட என் உறவு மேலானது.
இந்த உறவுகள் எல்லாம் நீ என்னதான் கையில் பிடிச்சிருந்தாலும் ஒரு நாள் நீ விட்டுட்டு தான் வரணும். ஒரு இறப்பின் வழியாக தாயை விட வேண்டும், தந்தையை விட வேண்டும், உன்னுடைய வீடு விட வேண்டும், நிலம்புலகளை விட வேண்டும், சகோதர சகோதரிகளும் ஒரு நாள் நீ விட்டு விட்டு தான் வர வேண்டும். ஆனால் என்னுடைய உறவு எப்போதுமே மாறாது. இந்த உலகமானாலும் சரி, அடுத்த உலகமானாலும் சரி, என்னுடைய உறவு ஒருபோதும் மாறாது. பிரியமானவர்களே, நீங்கள் அந்த வசனத்தை நல்லா பார்த்தீங்கன்னா, என் பொருட்டு சகோதர சகோதரியின் பொருட்டு சகோதரிகளை, என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டு சகோதரிகளையோ சகோதரர்களையோ தாயோ தந்தையோ நிலப்புலங்களையோ வீடுகளையோ விட்டுவிட்ட இவர் இம்மையில் சகோதர சகோதரிகள், தாய், வீடு, நிலம்புலங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தையை பின்னாடி சொல்ல மாட்டார். இதெல்லாம் விட்டுட்டு வரீங்க இல்லையா, அப்படி சொன்ன ஒரு வார்த்தை பின்னாடி இதெல்லாம் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க சொல்வதிலே வராது. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. யாரு? தாய் கிடையாது. தாய் முன்னாடின்னு சொல்ல பின்னாடி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சகோதரர்கள் கிடையாது, சகோதரிகள் கிடையாது, வீடு கிடையாது, நிலபுலங்கள் கிடையாது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல மாட்டார், நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டீங்க, பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஒன்றை சொல்ல மாட்டார். என்னது? தந்தை. தந்தையை சொல்ல மாட்டார். தாயை பெற்றுக்கொள்வீர்கள், வீட்டை பெற்றுக்கொள்வீர்கள், நிலபுலங்களை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். தந்தையை மட்டும் அங்கே விட்டுடுவார். ஏனென்றால் விண்ணகத்தில் அவர் மட்டுமே நமக்கு தந்தை. பிரியமானவர்களே, ஆக அந்த தந்தை பிள்ளைகளுடைய உறவு ஒருபோதும் முடிந்து போகாது. இந்த உலகத்தில் நம்ம எல்லாத்தையும் விட்டுடலாம், விட முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காலம் வருகிறப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போக வேண்டும். இறப்பின் வழியாக நீங்கள் விடலைனாலும் கூட எடுத்து போட்டு போச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆக அதுவரையிலும் மிஸ்டர், மிஸ்ஸஸ், டாக்டர், இன்ஜினியர் எல்லாம் பெட்டிக்குள் போன உடனே என்ன சொல்ல போகிறாங்க? போனோம், பிணம், அவ்வளோதான். பெரிய மாணவர்கள், இந்த உறவுகள் எல்லாம் நாம் விடவில்லை என்றாலும் கூட ஒரு நாள் அது விலகி போகும், அது விலகி போகும். அதனால் ரொம்ப கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. எப்படி விட்டுட்டு போவோம், விட்டுட்டு போவோம். இயேசு ஏன் விட சொல்கிறாரு? அவர் சொல்வது, ஒரு நாள் இந்த உறவுகள் போயிடும், நம்முடைய சொத்து சுகம் எல்லாம் போயிடும். ஆனால் என் உறவு ஒருபோதும் அழியாது. அதையும் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். உங்கள் உறவுகளை விட என் உறவை முக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். சில சமயத்தில் நம்முடைய உறவுகள் தான் நமக்கு முக்கியமாக படுது, கடவுளுடைய உறவு நமக்கு முக்கியமாக படலை. ஆக ஆண்டவர் சொல்கிறார், என்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் என் உறவை மிக முக்கியமாக வைத்து கொள்ளுங்கள்.
சரி, இதுதான் நற்செய்தியினுடைய விளக்கம். நான் முதல் வாசகத்தை சொல்லுகிறேன். நிறைய கருத்துக்கள் சொல்ல வேணான நேரம் கிடையாது, கொஞ்சம் வேகமாக நான் சென்று விடுகிறேன். நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் தான் இது புரியும். ஏனென்றால் நாம் பழைய ஏற்பாடு போகிறோம். புதிய ஏற்பாடு எப்பவுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். பழைய ஏற்பாட்டில் யூத மக்கள் சில விஷயங்களை ரொம்ப கவனமாக கடைபிடிச்சாங்க. ஒன்று, கடவுளுடைய நாட்கள், ஓய்வு நாள் ரொம்ப முக்கியமாக கடைபிடிச்சாங்க. இயேசு வாழ்ந்த காலத்தில் கூட இந்த ஓய்வு நாள் ஏன் கடைபிடிக்கலை, ஏன் ஓய்வு நாள் ஏன் சாப்பிட்றீங்க, ஓய்வு நாள் ஏன் வேலை செய்கிறீங்க அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. ஆக ஓய்வு நாளை யூத மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கவனமாக கடைபிடிச்சாங்க. ரெண்டாவது, கடவுளுடைய சட்டத்திட்டங்களை ரொம்ப கவனமாக கடைபிடிச்சாங்க. மூன்றாவது, தூய்மை. கை கழுவாம ஏன் சாப்பிட்றாங்க, பாத்திரம் கழுவாம ஏன் சாப்பிட்றாங்க, தூய்மை சடங்குகள், இதெல்லாம் ரொம்ப கவனமாக கடைபிடிச்சாங்க. இறுதியாக கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை கவனமாக கடைபிடிச்சாங்க. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். ஒரு பரிசேயன் வந்து ஜெபம் பண்ணுவான் பீடத்துக்கு முன்னாடி, ஆண்டவரே நான் வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன், அடுத்த வசனம் 10ல் ஒரு பாகத்தை நான் கொடுத்து விடுகிறேன். ஆக காணிக்கைகள் சரியாக கொடுத்துடணும். அதில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. 5 விதமான காணிக்கைகள் அவங்களுக்கு இருந்துச்சு. யூத மக்களுக்கு 5 விதமான காணிக்கைகள். ஒன்று, எரிபலிகள். காளை, ஆடு மாடுகள் போன்றவற்றை எரித்து காணிக்கையாக கொடுப்பார்கள். ரெண்டாவது காணிக்கை தானிய படையல்கள். அவங்களுடைய நிலத்தில் விளைந்ததை தானியங்கள், கோதுமைகள் மற்றும் அவங்களுடைய நிலத்தில் விளைந்த பழங்கள், கனிகள் எல்லாவற்றையும் தானியமாக கொடுப்பாங்க. ரெண்டாவது காணிக்கை. ஒன்று எரிபலிகள், ஆடு மாடு எரித்து கடவுள் காணிக்கையாகும். ரெண்டாவது தானியங்களை கொடுப்பார்கள். மூன்றாவதாக நல் உறவு பலி அப்படின்னு சொல்லி அது ஒரு பலியை அவர்கள் ஒப்பு கொடுத்தாங்க, நல் உறவு பலி. நான்காவதாக அறியாமல் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு, தெரிந்து தெரியாமலோ அறிந்து அறியாமலோ செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக அறியாமல் செய்த பாவங்களுக்காக அந்த பாவ பரிகார பலி நான்காவது. ஐந்தாவது தெரிந்தே செய்த பாவங்களுக்கு உண்டான பலிகள் ஒப்பு கொடுத்தாங்க. இந்த 5 காரியங்கள் தான் அவர்கள் ரொம்ப கவனமாக கடைபிடித்து வந்தார்கள். எரிபலிகள், தானிய படையல்கள், நல்லுறவு படையல்கள், பாவம் தெரியாமல் செய்ததற்கான மன்னிப்பு பரிகார பலி, தெரிந்து செய்த பாவங்களுக்குண்டான பலிகள், இப்படி ஒப்பு கொடுத்தாங்க. பிரியமானவர், ஏன் பலிகளை ஒப்பு கொடுத்தாங்க என்றால் ஒரு 3-4 காரியங்களுக்காக அவர்கள் இந்த காணிக்கைகளை ஒப்பு கொடுத்தாங்க. ஒன்று, கடவுள் தங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்பதற்காக காணிக்கைகளை கொடுத்தாங்க. கடவுள் இதை எங்களுக்கு கொடுத்தாரு, அதை நாங்களும் அது கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். அதான் 10ல் ஒரு பாகம், தானிய படையல்கள், இதெல்லாம் கடவுள் தங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியாக கொடுத்து. ரெண்டாவது, தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். தங்களுடைய பாவங்கள் மன்னிப்பதற்காக எரிபலிகளை ஒப்பு கொடுத்தாங்க.
மூன்றாவதாக ஆலயம், அவருடைய ஆலயத்திலே பணி செய்யக்கூடிய லேவியர்கள், அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. அவர்கள் இதுபோல் கொண்டு வரக்கூடிய காணிக்கைகளை வைத்துத்தான் அவர்களும் அவருடைய குடும்பங்களும் வாழும். அப்போ லேவியர்களுடைய குடும்பங்கள் வாழ்வதற்குண்டான காணிக்கைகள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆலயத்திலே அவர்கள் செலுத்தக்கூடிய பலிகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதுக்கடுத்து அவர்கள் எரிபலிகளை செலுத்துகிற போது நறுமண வாசனை திரவங்களை பயன்படுத்துவாங்க. ஆடு மாடெல்லாம் கொன்று ரத்த பலி ரத்தத்தை எடுத்து பீடத்திலெல்லாம் அவர்கள் சிந்துவார்கள். அப்போது ஸ்மெல் போகணும் அப்படின்னா அந்த எரிபலிகள், நறுமண பலி பொருட்களை அவர்கள் எரிய விடுவார்கள். அதிலிருந்து வந்தது தான் நாம் என்ன செய்கிறோம், இப்போ பூசையில் தூபம் காட்டுகிறோம், பீடத்துக்கு தூபம் காட்டுகிறோம், அங்கிருந்து வந்தது தான். ஆக நறுமண பலிகளை செலுத்துவார்கள் அந்த ஸ்மெல் போகணும் என்பதற்காக. இதெல்லாம் எப்படி வாங்குறது? மக்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை வைத்து தான் அவர்கள் வாங்குவார்கள். ஆக கோயில் மெயின்டெனன்ஸ், லேவியர்களுடைய சம்பளம், அந்த ஆலயத்தை பராமரிப்பது, கடவுளுக்கு நன்றி செலுத்தணும், தன்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் போகணும், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர்கள் காணிக்கையாக இந்த 5 காணிக்கைகளை அவர்கள் கொடுத்து வந்தார்கள். ஃபாதர், ஏன் ஃபாதர் சம்மந்தம் இல்லாமல் பேசி நிற்கிறீங்க? இன்னைக்கு வாசகம் படித்ததுக்கும் இன்னைக்கு நீங்கள் பேசுவதற்கும் சம்மந்தம் இல்லையே. இல்லை, அப்படியெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் பேச முடியாது. எனக்கு சம்மந்தம் இருக்கு. முதல் வாசகத்திலிருந்து நாம் சில விஷயங்களை கவனிக்கிறோம். முதல் இன்றைக்கு பைபிள் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முதல் வாசகம் சீராக் புத்தகம் 35:1-12, அந்த வார்த்தைகளை தான் வாசித்திருக்கிறோம். அங்கே எப்படியாக நமக்கு வருகிறது, கடவுளின் கட்டளைகளின்படி வாழ்வது அனைத்து காணிக்கைகளையும் செலுத்துவதற்கு சமம். கடவுளுடைய கட்டளைகளின்படி வாழ்வது அனைத்து காணிக்கைகளையும் செலுத்துவதற்கு சமம். எத்தனை காணிக்கைகள்? இப்ப நான் சொன்னேன்ல, அந்த 5 காணிக்கைகள் செலுத்துவதற்கு சமம். எது? கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பது. நீங்க கோயிலுக்கு போயிட்டு இந்த 5 பலிகளை செலுத்துவதை விட சீராக் ஞான புத்தக ஆசிரியர் சொல்கிறார், நீ கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிச்சால் அந்த 5 காணிக்கைகளை அனைத்து காணிக்கை செலுத்துவது சமம் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? கடவுளுடைய கட்டளைகளின்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் செலுத்த வேண்டிய காணிக்கைகளையே ஆண்டவருக்கு கொடுப்பதற்கு சமமாக மாறுகிறது. ஒன்று. ரெண்டாவது, கடவுளுடைய கட்டளைகளை மனதில் நிறுத்தி வைத்தால் அது எதுக்கு சமமா? அதுக்கு தான் பைபிள் எடுத்து சொன்னேன், நல் உறவு பலி செலுத்துவதற்கு சமம். நான் சொன்ன 5 பலிகளிலே ஒன்று நல் உறவு பலி, 5 காணிக்கையில் ஒன்று நல் உறவு பலி. அது எதுக்கு சமம் அப்படின்னா, கடவுளுடைய கட்டளைகளை நம்முடைய ஞாபகத்தில் வச்சு வாழ்ந்தால் அது நல் உறவு பலி செலுத்துவதற்கு சமம். அதுக்கு அடுத்ததாக படியுங்கள்.
அன்புக்கு கைமாறு செய்வது. ஒருத்தர் உங்க மேல அன்பு வச்சிருக்காங்க, அந்த அன்புக்கு நீங்கள் கைமாறு செய்கிற போது அது எதுக்கு சமமாம்? மாவு படையல். மாவு எதிலிருந்து வருது? தானியங்கள். தானிய படையல் சமைப்பதற்கு சமம். தானிய படையலை சமைப்பதற்கு சமம். எது? ஒருவர் அன்பு செய்தால் அவருக்கு அன்பு திருப்பி கொடுப்பது, அன்புக்கு கைமாறு செய்வது தானிய படையல் செய்வதற்கு சமம். அதுக்கு அடுத்து தர்மம் செய்வது நன்றி பலிக்கு சமம். நீங்க தானிய படையலானாலும் சரி, எரிபலியானாலும் சரி, அது எதற்காக நாம் செலுத்துகிறோம்? எல்லா பலிகளும் எதற்கு செலுத்துகிறோம்? ஆண்டவர் செய்த நன்மைகள் நினைத்து நாம் செலுத்துவது. அப்போ ஒருவருக்கு நாம் தர்மம் செய்வது, உதவி செய்வது பழைய ஏற்பாட்டில் கோவிலில் சென்று காணிக்கைகளை செலுத்த நன்றி பலி செலுத்துவதற்கு சமம். அதுக்கடுத்து தீச்செயலை விடுவது ஆண்டவருக்கு விருப்பமானது. அதுக்கடுத்து அநீதியை தேடுவது பாவ பரிகார பலி செலுத்துவதற்கு சமம். பிரியமானவர்களே, இதுதான் இன்னைக்கு முதல் வாசகம். அப்போ ஒரு விஷயத்தை நாம் மனசுல வச்சுக்கிறோம். இந்த 5 காணிக்கைகளை யூத மக்கள் எங்க போய் செஞ்சாங்க? எங்க போய் கொடுத்தாங்க? இந்த 5 காணிக்கைகளை கடவுளுக்கு எங்கே போய் கொடுத்தார்கள்? பழைய ஏற்பாட்டில் கரெக்டு தான் சொல்லுங்க, தைரியமா. அங்கேயாவது நல்ல பதில் சொல்றாங்க. எருசலேம் ஆலயத்தில். எருசலேம் ஆலயத்தை போய் பலிகளை செலுத்துவாங்க. தொழுகை கூட அல்ல, எருசலேம் ஆலயத்தில் போய் செலுத்துவாங்க. பிரியமானவர்களே, இந்த 5 காணிக்கைகள் ஆலயத்துக்குள் செலுத்தப்படும், கடவுளுக்கு செலுத்தப்படும். ஆனால் இன்றைக்கு சீராக் ஞானபுத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார், அந்த கோவிலுக்குள் செலுத்தப்படுகிற காணிக்கைகள் எல்லாம் கோயிலுக்கு வெளியே செய்யக்கூடிய காரியங்களுக்கு சமம். தர்மம் எங்கே செய்கிறோம்? கோயிலுக்கு வெளியே. அன்புக்கு கைமாறு எங்கே செய்கிறோம்? வெளியே. அநீதியை எங்கே விட வேண்டும்? ஆலயத்துக்கு வெளியே. தீமையை எங்கே விட வேண்டும்? ஆலயத்துக்கு வெளியே. ஆக அதுதான் இன்றைக்கு முதல் வாசகம். பிரியமானவர்களே, ஆலயத்துக்குள்ளே நாம் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொடுக்கிறோம். ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். அது ஆண்டவருக்கு பலி செலுத்தி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார், இதெல்லாம் ஆலயத்துக்குள்ளே செய்வதனால் மட்டும் வரல, நீங்கள் வெளியே கூட இதுபோல நல்ல செயல்களை செய்கிற போது ஆண்டவருக்கு உகந்த காணிக்கை பொருளாய் நாம் மாறுகிறோம். அப்போ புனிதம் என்பது எங்கே மட்டும் இருக்கிறது? ஆன்மீகம் என்பது எங்கே மட்டும் இருக்கிறது? ஆலயத்துக்குள்ள மட்டுமா?
ஆலயத்துக்குள்ளும் இருக்கிறது, ஆலயத்துக்கு வெளியும் இருக்கிறது. பிரியமான தவ காலத்தை துவங்க போகிறோம். இந்த தவ காலத்தில் நிறைய புண்ணிய காரியங்களை நாம் செய்வதற்குண்டான காலம் இந்த தவக்காலம். ஆலயத்துக்குள்ளே மட்டுமல்ல, சிலுவை பாதைக்கு வருவோம், விபூதி புதனுக்கு வருவோம், சிலுவை பாதை திருப்பலியில் பங்கெடுப்போம். எல்லாம் இந்த ஆன்மீக காரியங்களெல்லாம் ஆலயத்துக்கு தவறாமல் தவ காலத்தில் வந்து விடுவோம். போதுமா? போதுமா? அதுவே பெருசு ஃபாதர். வேலைக்கு போகிறோம், ஈவினிங் சிலுவை பாதைக்கு வரோம், எவ்வளோ கஷ்டம். அது வெளியே போகிறோம், ஈவினிங் பூசைக்கு வரோம், எவ்வளோ கஷ்டம், அதுவே பெருசு அப்படின்றீங்களா? நான் சொல்ல இன்னைக்கு ஞான சீராக் ஞான புத்தகம் சொல்கிறாரு, கோயிலுக்குள்ளே செய்யக்கூடிய விஷயங்கள் வெளியே செய்யக்கூடிய விஷயங்கள் கோயிலுக்குள்ளே செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சமம்னு சொல்கிறார். அப்போ கோயிலுக்குள்ளே இந்த காரியங்களும் செஞ்சால் போதுமா? கோயிலுக்குள்ளே எதுவும் செய்ய தேவையில்லையா? நான் வெளியே தர்மம் கொடுப்பேன், வெளியே அன்பு செய்வதற்கு கைமாறு கொடுப்பேன், அநீதியை நான் விட்டுடுவேன். அப்போ கோயிலுக்குள் நான் எதுவும் பண்ண தேவையில்லையா? நான் கோயிலுக்கு எதுவும் செய்ய கோயிலுக்குள்ளே காணிக்க போட தேவையில்லையா? கோயிலுக்கு நான் எதுவும் வர தேவையில்லையா? அடுத்ததை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரை தேடி வருகிற போது வெறுங்கையோடு வராது. நிறைய பேர் வெறுங்கையோடு தான் வரும், வெறுங்கையோடு தான் வருகிறோம். ஏன்னா நாம் எப்பவுமே இங்கிருந்து வாங்கி போக தான் வருகிறோம். அந்தோனியார் எனக்கு ஏதாவது கொடுக்கணும், மாதா ஏதாவது கொடுக்கணும், சூசைப் ஏதாவது கொடுக்கணும், ஆண்டவர் இயேசு ஏதாவது கொடுக்கணும், அவர் மட்டும்தான் கொடுக்கணும், நான் எதுவும் கொடுக்க மாட்டேன். பல சமயத்தில் நான் பார்த்து கொண்டு ஆலயத்திலே காணிக்கை போடுவதை போட மாட்டேன் என்று பெருமையாக பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் பூசையெல்லாம் காணிக்கை போட மாட்டாங்க என்று அதை பெருமையாக பேசுவது. போட அது பிரச்சனை, எந்த ஃபாதம் ஏன் போடலன்னு கூப்பிட்டு கேட்டுருக்காது வரைக்கும் ஏன் காணிக்கை எந்த ஃபாதம் கேட்டுக்க மாட்டேன். ஆனால் அதை ஒரு கர்வமாக பேசுகிறோம். பிரியமானவரே, அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த காணிக்கை வந்து ஃபாதருக்கு போகுது, அதனால் நான் போட மாட்டேன், இதுதான் செய்தி. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கோயிலுக்குள் வருகிற போது நீ வெறுங்கையோடு வராது. ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று, ஆலயத்துக்கு செல்கிறவர்கள் அவர்கள் பலிகளை கொண்டு போவார்கள். யூத மக்கள் வெறுங்கையோடு போக மாட்டாங்க, பலிகளை செலுத்துவதற்கு தான் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் அவங்க வெறுங்கையோடு போக மாட்டாங்க. இன்னொரு விஷயம் இருக்கிறது பிரியமானவர்களே, நீ பலி பொருளோடு மட்டும் செல்வது ஏதோ கையில் கொண்டு போகிறது கிடையாது. மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களோடு நீ வர வேண்டும். மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களோடு நீங்கள் வந்தீர்கள் என்றால் நீ வெறுங்கையோடு தான் வருகிறாய். மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் நீ கத்த கத்தையா நீ கோயில காசு போட்டாலும் ஆண்டவருடைய பார்வையில் நீ வெறுங்கையோடு தான் வந்திருக்கிறாய். அப்போ நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பணம் மட்டுமல்ல, மனசில் இருக்கக்கூடிய மதிப்பீடுகளும் நல்லவையாக இருக்க வேண்டும். வெறுங்கையோடு வர்றது என்பது வெறும் காசு மட்டும் ஆண்டவர் சொல்ல, ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, நீ ஆண்டவருக்கு நல்ல மனசோட நீ காணிக்கையா நீ வரணும் என்று சொல்கிறார். அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா முதற்கனிகளை கொடுக்க அங்க இருக்குங்க. முதற்கனிகளை கொடுக்க கணக்கு பார்க்காதே. பிரியமானவர்களே, யூத மக்கள் தம்முடைய முதல் கனிகளை கொடுக்க வேண்டும். நாமெல்லாம் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்றோம்? பொங்கல் அன்னைக்கு இல்லை, வீட்டில் சமைக்கிற பொங்கலை பற்றி பேசல, திருவிழாவை பற்றி பேசுகிறேன். பொங்கல் திருவிழா அன்னைக்கு அறுவடை, அதனால சூரிய பகவானை நாம் பொங்கலிட்டு கொண்டாடுகிறோம். அதுதான் அறுவடையினுடைய முதல் பலன். அது ஆண்டவர் குறித்தாகுக. இயேசுவை அன்னை மரியாளும் சூசைப்பும் ஆண்டு கோயிலை போய் காணிக்கை ஆக்குனாங்க. ஏன் இயேசுவை ஆண்டவர் இயேசுவை கோயிலை போய் காணிக்கை ஆக்குனாங்க? ஏன்? அவர் தலைச்சன் பிள்ளைங்க, முதல் பிள்ளை, முதல் பிள்ளை, முதல் தானியம், முதல் பலன். அது யாரு குறித்தானது? கடவுள் குறித்தானது. சில பேர் கொண்டு அந்த நல்ல பழக்கம் வச்சுருப்பாங்க. முதல் சம்பளம் வாங்கின உடனே கோயிலை வந்து கொடுப்பாங்க. அது எங்கிருந்து வருது? இங்கிருந்து தான். முதல் பலன் ஆண்டவருக்குரியது என்று. நாம் எந்த பலனும் கொடுக்கறதில்லை, அது வேற விஷயம். அதுக்கடுத்து அதை கொடுக்கிற போது எப்படி கொடுக்கணுமாம்? முகமலைச்சல் கொடு. ஐயோ போச்சே, வடை போயிச்சே, அது போல காசு போயிச்சே அப்படின்னு சொல்லி பவுலடியார் சொல்லுவார், நீங்கள் ஆண்டு கொடுக்கிற போது முகமலர்ச்சியோடு கொடுங்கள், மன வருத்தத்தினாலோ முக வாட்டத்தினாலோ ஒருபோதும் கொடுக்காதீங்க. நாங்கள் அப்படிதான் வரோம் ஃபாதர், நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் கொடுக்க வேண்டியதாக போயிடுது. நாங்கள் கொடுக்கக்கூடாதான் வரோம், ஆனால் நீங்கள் கொடுக்க வச்சுதீங்களே, என்ன பண்ணுது? முகவாட்டத்தோடு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை, ஆண்டு சொல்கிறார் முகவாட்டத்தோடு கொடுக்காதீங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப கஷ்டமான வசனம், ஆனால் விவிலியம் சொல்லுகிறது என்னது? 10ல் ஒரு பாகத்தை. நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில் 10ல் ஒரு பாகத்தை நாமெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த புனரமைப்பு பணிக்காக கெஞ்சி கெஞ்சியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆலயங்களை சீர்படுத்தவும் ஆலயங்களை புதுப்பிக்கவும் எந்த ஃபாதரும் கெஞ்சி கெஞ்சியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. 10ல் ஒரு பாகத்தை நாம் கத்தோலிக்க திரு அவையினர் கொடுத்தாள். ஆனால் சிஎஸ்ஐலாம் கொடுப்பாங்க, வேறு சபையில் கொடுப்பாங்க. நாம் கொடுப்பது கிடையாது. கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்க போகிறதும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது 10ல் ஒரு பாகம் அப்படின்னு என்ன? 10 மடங்கு ஆண்டு ஒன்று கொடுத்திருக்கிறார். 10 மடங்கு ஆண்டு கொடுத்திருக்கிறார். அந்த 10 மடங்கு நினைச்சுப்பாரு, ஆண்டவர் எவ்வளவு அதிகமாக கொடுத்திருக்கார் நினைச்சுப்பார். அத்தனையும் கொடுக்கணும்னு சொல்லலை, ஆனால் 10ல் ஒரு பாகம் என்பது தாராளமாக கொஞ்சம் கொடு. அடுத்த வசனம், அதுக்கு அடுத்து முடிந்த அளவுக்கு தாராளமாக கொடு. கடைசியில் முடிந்த அளவுக்கு. ஆக ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, வெளியே நான் அன்புக்கு கைமாறு செய்கிறேன், அநீதி விட்டுறேன், வேற தர்மம் செய்கிறேன், இது வெளியே செஞ்சால் போதும். இல்லை, அதுவும் செய்யணும். கோயிலுக்கு வருகிற போது நீ செய்ய வேண்டியதும் செய்யணும். ஏனென்றால் அதுதான் ஆலய பராமரிப்புக்கு லேவியருக்கு உகந்த விஷயமாக. ஆலயத்திலே பலி செலுத்துவதற்கு வாங்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு ஆலயத்தில் கொடுக்க வேண்டிய கடமையும் உனக்கு உண்டு என்று சொல்லிட்டு கடைசி சொல்றாரு. கடைசி வார்த்தை, 2 வார்த்தை, 7 மடங்கு திருப்பி பெறுவார். அதுக்கு அடுத்து ஆண்டவருக்கு கையூட்டு லஞ்சம் கொடுக்காதே. நம்ம யாருக்குமே லஞ்சம் கொடுக்க மாட்டோம், ஆண்டவருக்காக லஞ்சம் கொடுக்க போகிறோம். என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? என் வாழ்க்கையை மாற்றிக்க மாட்டேன், என் கெட்ட பழக்கத்தில் மாற்றிக்க மாட்டேன், நான் நல்லவனாக வாழ மாட்டேன், ஆனால் காணிக்கையில் காசு போட்டுடுவேன், ஆண்டவர் எனக்கு நல்லது செஞ்சிடுவார். கிடையாது. நீங்கள் எவ்வளோ காசு போட்டாலும் கையூட்டாக மாறிவிடும், அது லஞ்சமாக மாறிவிடும். ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்காத. நான் வாழ்க்கையை மாற்றிக்க மாட்டேன், ஆனால் என்னிடம் இருக்கிற பொருளை மட்டும் நான் கடவுள் கொடுத்துருவேன். அதனால் நான் காணிக்கை கொடுத்தனால கடவுள் எனக்கு என்ன பண்ணணும்? நல்லது செய்யணும். ஆனால் என் வாழ்க்கையை நான் மாற்றிக்க மாட்டேன். அது கையூட்டு, லஞ்சம், அதை கடவுள் விரும்ப மாட்டார். ஆக இன்னைக்கு முதல் வாசம் மிகப்பெரிய சவால் நமக்கு, நம்முடைய கத்தோலிக்க வாழ்க்கைக்கு. ஆண்டோடைய கிருபை, ஆண்டோடைய வல்லமை நம்மை வழி நடத்தட்டும். புனித அந்தோனியார் நமக்கு உறுதுணையாக இருந்து அவரை போல வாழ்வுக்குண்டான சக்தியை நமக்கு கொடுக்கட்டும். எழுந்து நிற்போம்.